ஊடக நண்பர்களுக்கு வணக்கம். தமிழ்நாட்டினுடைய மிக பழமையான பழங்குடிகளில் குறும்ப, குறும்பர், குருமன் என்று சொல்லப்படுகின்ற குருமன்ஸ் என்று பொதுவான பெயர்களில் அழைக்கப்படுகின்ற இந்த பழங்குடிகள் மிக பழைய வரலாறை கொண்டிருக்கக்கூடியவர்கள். இந்த குருமன்ஸ் மக்களுடைய இன்றைய சமூக சிக்கல் என்பது அவர்களுக்கு கிடைக்க வேண்டிய உரிமைகள், அவர்களுக்கான சாதி சான்றிதழ் உரிய நேரத்தில் கிடைக்காத காரணத்தினால் அவர்களுக்கு பல்வேறு உரிமைகள் மறுக்கப்படுகின்றன. அம்மக்களுக்கு பழங்குடியினர் என்கின்ற அந்த பட்டியலிலே அவர்களுக்கான சாதி சான்றிதழை வழங்க வேண்டும் என்று ரெண்டாயிரத்தி பதினைந்தில் அமைக்கப்பட்ட பழங்குடிகள் பற்றியான, குறிப்பாக குருமன்ஸ் பற்றிய பழங்குடிகள் பற்றியான ஆய்வுக்குழு இவர்கள் குறும்பன் எனப்படுகின்ற குறும்பன்ஸ் என்ற பொது பெயரில் அழைக்கப்படுகின்ற பழங்குடிகள் என்பதை உறுதி செய்திருக்கிறார்கள். ரெண்டாயிரத்தி பதினைந்து வரை தொடர்ச்சியாக பல போராட்டங்களை நடத்தி அவர்களது போராட்டத்தின் விளைவாக இவர்கள் பழங்குடிகளா இல்லையா என்று ஆய்வு செய்வதற்கு தமிழ்நாட்டினுடைய பழங்குடிகள் ஆய்வு மையத்தில் ஒரு குழு உருவாக்கப்பட்டு அதில் பல்வேறு துறை சார்ந்த அறிஞர்கள் இணைக்கப்பட்டு அந்த ஆய்வின் அடிப்படையிலே இவர்கள் பழங்குடிகள் என்று உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. அப்ப இவங்களை பழங்குடிகள் என்று உறுதி செய்யப்பட்ட பிறகு இவர்களுக்கான பழங்குடி ஆவணம் அல்லது சாதி சான்றிதழ் வழங்குவதில் தொடர்ச்சியாக பல்வேறு மாவட்டங்களில், குறிப்பாக திருவண்ணாமலை மாவட்டத்தினுடைய அதிகாரிகள் இவர்களுக்கான உரிமையை உறுதி செய்வதில் காலம் தாழ்த்துவது அல்லது உரிமையை மறுப்பது என்பது தொடர்ச்சியாக செஞ்சிட்டு இருக்கிறாங்க. இப்ப அரசு ஆவணமே இவர்களை பழங்குடிகள் என்று அறிவித்த பிறகு இந்த மக்களுக்கான ஜாதி சான்றிதழை வாங்குறதுக்காக அங்கே பதிவாளரை சென்று அணுகினாலோ அல்லது இணையத்தில் சென்று பதிவு பண்ணாலோ இவர்களுக்கான ஜாதி சான்றிதழ் என்பது மறுக்கப்படுகிறது. ட்ரைபல் அல்லது எஸ்டி அல்லது பழங்குடி என்கின்ற சாதி சான் பிரிவில் போய் இவங்களுடைய பெயரை பதிவு செய்தால், அதுக்குரிய ஆவணங்களை கொடுத்து பதிவு செய்தால் அது பதிவிலே எடுத்துக்கொள்வதில்லை. ஜாதி சான்றிதழை வழங்கக்கூடிய இந்த சேவை மையங்களிலே இந்த மக்களுக்கான சாதி சான்றிதழை பழங்குடி பட்டியலில் தருவதில்லை. அப்படி தருவதாக இருந்தால் அந்த சேவை மையத்தினுடைய உரிமம் ரத்து செய்யப்படும் என்று அதிகாரிகள் மிரட்டப்படுகிறார்கள்.
இப்படிப்பட்ட ஒரு நிலை இவர்களுக்கு இருக்கிறது. பழங்குடிகள் என்கின்ற பெயருக்கு என்ற பட்டியலுக்கு பதிலாக மிக பிற்படுத்தப்பட்டோர் பட்டியலுக்குள் இவர்களை சேர்க்கிறார்கள். அதனால் இவர்களுக்கு கிடைக்க வேண்டிய பலவேறு உரிமைகள் மறுக்கப்படுகின்றன. பழங்குடிகளுக்கென்று பல உரிமைகள் இருக்கின்றன. கல்வியிலும் வேலை வாய்ப்பிலும் இடஒதுக்கீடு இருக்குது. ஆனால் அதை ரத்து செய்கின்ற வகையில், அது கிடைக்காம இருக்கின்ற வகையில இவர்களை மிக பிற்படுத்தப்பட்டோர் பட்டியலுக்குள்ளாக வேண்டுமென்றே தள்ளுகின்ற வேலையை அதிகாரிகள் செய்து வருகிறார்கள். இது திட்டமிட்டு நடக்கிறது. அதைத்தான் அந்த மக்கள் இப்பொழுது மாண்புமிகு முதல்வர் அவர்களுடைய கவனத்தில் கொண்டு வர வேண்டும் என்று இங்கே பத்திரிகையாளர் சந்திப்பை அவர் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இதற்காக பலவேறு போராட்டம், பல கட்ட போராட்டம் நடத்தியிருக்கிறார்கள். முப்பது நாற்பதாயிரம் பேர் திரண்டு திருவண்ணாமலையிலே ஆட்சியாளர் அலுவலகத்தை முற்றுகையிட்டும் போராட்டம் நடத்திய பிறகுதான் அவர்களது பழங்குடி தன்மை அல்லது அவர்களுக்கு பழங்குடி சான்றிதழ் வழங்குவதற்கான ஆதாரங்களை குறித்தான ஆய்வுக்குழுவே உருவாக்கப்பட்டுச்சு. ஊட்டியில் இருக்கக்கூடிய பழங்குடிகள் ஆய்வு மையம் இதை தலைமையேற்று நடத்தி அந்த குழு அறிக்கை வெளியிட்டிருக்கிறது. அதில் the comparison of Kurumans of Kerala with the Kurumans of Tamil Nadu does not arise here. Hence, I strongly recommend that Kurumba, Kurumbar and Kuruman are synonyms of Kurumans and eligible to be identified as scheduled tribe under the name Kurumans under serial number eighteen of scheduled tribe list of Tamil Naduன்னு அறிக்கை கொடுத்திருக்கிறாங்க. இப்படி அறிக்கை கொடுத்ததுக்கு பின்னாடி திருவண்ணாமலையினுடைய அதிகாரிகள் இவர்களுக்கான ஜாதி சான்றிதழை வழங்குவதிலே தாமதம் செய்வது அல்லது மறுப்பது என்பதை தொடர்ச்சியாக செஞ்சுட்டே வர்றாங்க. அந்த மக்கள் எத்தனை காலம் தான் போராடுவாங்க என்பதை தான் இந்த சமயத்தில் கேள்வி கேட்க விரும்புகின்றோம். அப்புறம் இந்த அதிகாரிகளுக்கு எங்களுக்கு ஒரு கேள்வி இருக்கு. இந்த அதிகாரிகள் ஏதோ அரசர்களை போல, ராஜாவை போல அவங்க வந்து தலைக்கு மேல நாலு கொம்பு முளைச்சிட்டு எப்போ நடந்துட்டே இருக்கிறாங்க. பல இடங்களை பார்த்துட்டே இருக்கிறோம். அவர்கள் முறையான ஆவணங்கள் இருந்தால் அரசு சட்டம் என்ன சொல்லுகிறதோ, ஆணை என்ன சொல்லுகிறதோ, அரசியல் சாசனம் என்ன சொல்லுகிறதோ அதை நடைமுறைப்படுத்துறதா இருக்கிறாங்க. ஆனா அதிகாரிகள் அதை செய்யறதே கிடையாது. அதிகாரிகள், பெரும்பாலான அதிகாரிகள் இந்த சமூக நீதி என்கின்றது என்கின்ற அந்த நோக்கத்தை பற்றியான எந்த அக்கறையும் இல்லாமல், பொறுப்பு இல்லாமல் அவர்கள் ஏழை எளிய மக்களை வஞ்சனை செய்வது, வஞ்சிப்பதாக பல தடவை நடந்துட்டு இருக்கு. இந்த பழங்குடி மக்களுக்கு அவருக்கான ஆணை இருக்கிறது, அவருக்கான ஆதாரங்கள் இருக்கிறது. இதுக்கு ஒரு நீண்ட வரலாற்று பின்னணி இருக்குது. இது இன்னைக்கு திடீர்னு அந்த ஆவணம் வரல. அவர்கள் எடுக்கும் பொழுது அவங்க சொல்லுறாங்க, எட்கர் தஸ்டன் என்று சொல்லப்படுகின்ற மானுடவியல் ஆய்வாளர் நூறு ஆண்டுகளுக்கு முன்பே இவர்களை பற்றி பதிவு செய்திருக்கிறார். அதையெல்லாம் கொடுத்துதான் ஆய்வறிக்கை கொடுத்திருக்கிறாங்க. இதையெல்லாம் எதையுமே படிக்காத அதிகாரிகள் இங்கே பொறுப்புக்கு வந்துட்டு எதை சமூக நீதியை பற்றி பொறுப்பே இல்லாமல், அண்ணல் அம்பேத்கர் அவர்களையோ தந்தை பெரியார் அவர்களை பற்றிய எந்த அறிவும் இல்லாம ஏழை எளிய மக்களுக்கு இந்த ஆவணம் கொடுக்கறதுல, இந்த சான்றிதழ் கொடுக்கறதுல அவங்க அதிகார திமிரை காட்டுவது நடந்துட்டே இருக்குது.
இது போன்ற அதிகாரிகளை களை எடுக்க வேண்டியது ஆட்சியாளர்கள் பொறுப்பு. இதற்காகத்தான் நாங்கள் எம்எல்ஏக்களையும் எம்பிக்களையும் அமைச்சர்களையும் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்து அனுப்புறோம். எதுக்கு அனுப்புறோம்னா, அந்த அதிகாரிகள் ஒழுங்கா வேலை செய்யணும். அதிகாரி திமிரோட நடந்தால், ஊழல்வாதிகளாக இருந்தால், அவர்களுக்கான பொறுப்பை வேலையை செய்யாம இருந்தா அவங்களை பணியிடை நீக்கம் செய்வது, இடமாற்றம் செய்வது அல்லது பணியிலிருந்து நீக்குவது என்கின்ற வேலையை செய்கிறதுக்கு தான் இவர்களுக்கு பொறுப்பு இருக்கிறது. அப்ப மக்கள் பிரதிநிதிகள் எம்எல்ஏ போறவங்க, அமைச்சரா போறவங்க எல்லாம் எதுக்கு போறாங்க அப்படின்னா, கொள்கை திட்டம் வகுப்பதும் அந்த கொள்கை திட்டம் நடைமுறை ஆயிருக்குதா, அதிகாரிகள் ஒழுங்கா செயல்படுத்துறாங்களா பாக்குறது இருக்குது. ஆனால் அப்படியான எதுவும் நடப்பதில்லை. நாங்கள் கேட்கிறது என்னன்னா, இதை சென்னைக்கு வந்து அவர்கள் பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்தினா இந்த அரசாங்கத்துக்கு அதிகாரிகளுக்கு சொல்ல வேண்டிய நிலைமை இருக்குனால், இந்த அரசாங்கம்னு ஒண்ணு இருக்குதா, வேலை செய்யுதா? ஒரு பழங்குடியின மக்களுக்கு என்ன சொல்ல போனா இந்த சமூகத்துல முதல் பட்டதாரி இங்க வந்திருக்கிறார். இங்க வருங்க, ஆஹ் இருக்கிறார். இவர் முதல் பட்டதாரி இந்த சமூகத்துல. இப்ப இந்த சமூகத்திலே முதல் பட்டதாரியாக வந்து இன்னும் சொல்ல போனா இவருக்கு உரிய நேரத்துல ஜாதி சான்றிதழ் அந்த அதிகாரி கொடுக்காததுனால இவர் பட்ட மேற்படிப்பு படிக்க முடியாம போயிருக்கு, தொழில் கல்வி படிக்க முடியாம போயிருக்கு. இதெல்லாம் காரணம் யாரோ ஒரு அதிகாரி பண்ண திமிரு, அந்த அதிகாரியினுடைய செயலற்ற தன்மை, அந்த அதிகாரியோட பொறுப்பற்ற தன்மை தான். இந்த அதிகாரிகளே இன்னைக்கு இன்னைக்கு அதிகாரத்துக்கு வந்திருக்கிறாங்க, வேலை வாய்ப்பு கிடைச்சிருக்குன்னா இடஒதுக்கீட்டுனாலதான் கிடைச்சிருக்கே ஒழிய, அவங்களுக்கு யாரோ ஒருத்தர் முறையான நேரத்தில் சரியான நேரத்தில் ஜாதி சான்றிதழ் கொடுத்ததுனாலதான் அதிகாரியா மாறி இருக்காங்களே ஒழிய, அவர்களா இருக்கக்கூடிய திறமையில இங்க வரல. அவர்களுக்கான உரிய சமூக நீதி இடஒதுக்கீடு காரணமாகத்தான் அவர்கள் உரிமை உறுதி செய்யப்பட்டது. அந்த சமூக நீதி என்பது அனைத்து மக்களுக்கும் கிடைக்க வேண்டும் என்ற அதிகாரிகள் உரிய முறையில நடவடிக்கை எடுக்கலைனால் திராவிட முன்னேற்ற கழக அரசு, திமுக அரசு உடனடியாக அந்த அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. ஏனென்றால் நீங்கள் தான் மக்கள் பிரதிநிதிகள். சமூக நீதியை குறித்து தொடர்ச்சியாக பேசி வரக்கூடிய திமுக அரசு இது போன்ற அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இந்த துறை சார்ந்த அமைச்சர் பெருமக்களுக்கும் முதலமைச்சர் அவர்களுக்கும் அந்த சமயத்தில் வேண்டுகோள் வைக்கின்றோம். ஆகவே இவர்களுக்கு வந்து இந்த ஆவணம் வந்ததுக்கு பின்னாடியும் இவர்களுக்கான ஜாதி சான்றிதழ் தொடர்ச்சியாக திருவண்ணாமலையில அல்லது இதர மாவட்டங்கள் கிடைக்காமல் இருக்கும் என்றால் தோழர் குடந்தை அரசன் மற்றும் இதர ஜனநாயக சக்திகளோடு மே பதினேழு இயக்கமும் இந்த பழங்குடி மக்களோடு சேர்ந்து போராட்ட களத்திற்கு வரும். எந்த அதிகாரிகள் எல்லாம் இது போன்ற அநீதியான செயலை செய்கிறார்களோ அவர்களுக்கு எதிரான அவர்களது பெயரோடும் அவர்கள் செய்யக்கூடிய இது போன்ற அதிகாரத்தன்மையை அம்பலப்படுத்துகின்ற அந்த போராட்டத்தையும் நாங்கள் எல்லாம் சேர்ந்து மேற்கொள்ள வேண்டிய நிலையை ஏற்படுத்தி விடாதீர்கள் என்பதை சமயத்தில் சொல்லிக் கொள்கிறோம். அதே போல இங்க நரிக்குறவர் சமூகத்தை சார்ந்த வந்திருக்கிறார்கள். சமூகத்தினுடைய விளிம்பு நிலையில் இருக்கக்கூடியவர்கள், அவர்களுக்கு வீடு கிடையாது, தங்குவதற்கான நிலம் கிடையாது. கடந்த ஆட்சியாளர் கந்தசாமிங்களா அவரு, திருவண்ணாமலை மாவட்டத்தினுடைய ஆட்சியாளர் மரியாதைக்குரிய கந்தசாமி அவர்கள் அவருக்கு நிலம் ஒதுக்கி கொடுத்தும் கூட அந்த நிலத்தில் அவர் குடியேற முடியாமல் அங்க இருக்கக்கூடிய ஆதிக்க சமூகத்தினர் அவர்களை விரட்டுறாங்க. இது மிக அநீதியானது. இந்த நிலத்திலே அனைத்து மக்களும் சமமாக வாழ்வதற்குரிய அதிகாரமும் உரிமையும் அரசியல் சாசனம் கொடுத்திருக்கிறது. ஆகவே இவர்களுக்கான பாதுகாப்பை தமிழ்நாடு அரசு உறுதி செய்து இவர்களுக்கு உரிய வகையிலே வாழ்வதற்கான வீடுகளை கட்டி கொடுப்பதும் பாதுகாப்பு கொடுக்க வேண்டும் என்கின்ற கோரிக்கையும் இச்சமயத்திலே நாங்கள் முன்வைக்கின்றோம். கிட்டத்தட்ட இருநூத்தி ஐம்பது குடும்பங்கள் இவ்வாறு வாழ வழியின்றி வீதியிலே வீதிகளில் வசித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இந்த பழங்குடிகள் சமூகத்திற்கு, ஏன்னா அவங்க பழங்குடி சமூகங்கிறது பெரிய எண்ணிக்கை கிடையாது, அவங்களால அதனால வந்து ஒரு தொகுதியில ஓட்டு நிர்ணயிக்கக்கூடிய இடத்துல அவங்க கிடையாது. அதனால அவர்கள் நிராகரிப்பது என்பது எளிமையாக நடந்துகிட்டே இருக்குது. ஆகவே அப்படிப்பட்ட சிறுபான்மையாக இருக்கக்கூடிய இந்த சமூகத்திலே ஒதுக்கப்படுகின்ற மக்களுக்கு ஆதரவாக நாங்கள் எப்பொழுதும் இருப்போம். இந்த மக்களுக்கான சாதி சான்றிதழ் பிரச்சனையிலே இது நாம் ரொம்ப நீண்ட காலமாக கேட்டுக்கொண்டிருக்கிறோம். தொடர்ச்சியாக தோழர் போராடி கொண்டே வருகிறார்கள். எவ்வளவு காலம்தான் போராடுவது? இதற்கு ஒரு முடிவு கட்டுகின்ற வகையிலே மாண்புமிகு முதல்வர் அவர்கள் உடனடியாக இதுல தலையிட்டு இந்த, ஏன்னா வந்து இந்த பழங்குடிகளுக்கு ஆதரவாக இருக்கிறேன் என்று முதலமைச்சர் மாண்பு முதலமைச்சர் வெளிப்படையாகவே பேசியிருக்கிறார். பழங்குடிகள் வீட்டுக்கே நேராக சென்றிருக்கிறார். அப்படிப்பட்ட இடத்துல அவர்கள் கவனத்திற்கு அந்த மக்களின் சார்பாக அவர்கள் கோரிக்கையை நாங்கள் கொண்டு செல்ல விரும்புகின்றோம். உடனடியாக திமுக அரசு இந்த மக்களுக்கான விடிவை ஏற்படுத்தி தர வேண்டும் என்பதை இச்சமயத்தில் நாங்கள் வேண்டுகோள் வைக்கின்றோம். ஊடக நண்பர்கள் அனைவரும் இந்த செய்தியை நீங்க ஊடகத்தில் கொண்டு வருவதன் மூலமாக அந்த இளைஞர்கள் அவங்க படிக்க சாதி சான்றிதழ் கிடைக்கும். அப்படி ஒரு பெரிய அந்த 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 இளைஞர்களுடைய வாழ்க்கையில நீங்க ஒரு மாற்றத்தை கொண்டு வர முடியும். ஒரு சின்ன செய்தியாவது நீங்க வெளியே போடணும்ன்றது சமயத்துல நாங்கள் வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். இதுக்காக அவ்வளவு தூரத்துல இருந்து வந்திருக்கிறாங்க. இரவு முழுக்க பயணம் செய்து வந்து சேர்ந்திருக்கிறார்கள். ஜவ்வாது மலையிலிருந்து இதர பகுதியிலிருந்து வந்து சேர்ந்திருக்கிறாங்க. அந்த பழங்குடிகள் சமூகத்தினுடைய பிரதிநிதிகளாக வந்திருக்கக்கூடியவர்கள் ஏதாவது ஒரு நன்மை கிடைக்குமா, பலன் கிடைக்குமா நம்பி வந்திருக்கிறாங்க. ஊடக நண்பர்கள் தயவு செய்து இந்த செய்தியை ஒரு வரி செய்தியாவது வெளியில கொண்டு வந்து இவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று நாங்கள் சமயத்தில் கேட்டுக்கொள்கிறோம்.